வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய். இலக்கிய சங்கமத்தின் 112வது இலக்கிய கூட்ட விழாவிற்கு இங்கு வருகை புரிந்துள்ள தமிழ் சான்றோர்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். எனது அருமை மாணவ செல்வங்களையும் அவர்களது பெற்றோர்களையும் உறவினர்களையும் இரு கரம் கூப்பி எனது அன்பின் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். தமிழ் ஆண்டாள், கோதை ஆண்டாள், தமிழை ஆண்டாள். இவள் கண்ணன் இல்லையேல் கல்யாணம் வேண்டாள் என்று கவிஞர் கண்ணதாசன் இவரை மிகவும் புகழ்ந்து பாடியுள்ளார். கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். கண்ணதாசன் கர்ணன் படத்துல ஒரு பாடல் பாடியிருப்பார். மழை தரும் கொடையும் அது 2 மாதம், வயல் தரும் கொடை அது 3 மாதம், பசு வழங்கும் கொடையும் ஒரு 4 மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோ நாளும் மாதம் அப்படின்னு பாடியிருப்பார். நமக்கு எல்லாருக்கும் மழை தரும் கொடை தெரியும். இது என்ன வயல் பசு தரும் கொடையெல்லாம் எங்க இருந்து எடுத்திருப்பாரு அப்படின்னு பார்த்தா ஆண்டாள் பாடிய பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து மழை தரும் கொடை. அடுத்து ஓங்கு பெருஞ்சென்னலூடு கயல் உகழ பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. எப்படி இருக்கு வயல்வெளி? ஓங்கு பெருஞ்சென்னல், நெற்பயிர்கள் எல்லாம் நல்லா வளர்ந்திருக்கு, கயல் மீன்கள் ஓடி திரியுது, அந்த அளவுக்கு தண்ணி நிக்குது, சேரும் சகதியுமா இருக்கு, நல்லா உயர்ந்து வளர்ந்திருக்குது. அப்படிப்பட்ட வயல் தரும் கொடை. அதே போல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். இது பசு தரும் கொடை. இப்படி 3 கொடையையும் இங்கிருந்துதான் கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஆண்டாளுடைய பாசுரங்களை படிக்க படிக்க நாமளும் தமிழ்ல தோய்ந்து பல இலக்கியங்கள் அனுபவத்தை புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதே போல ஆண்டாளுடைய பாசுரத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆத்து ஏறி. ஆழினா உங்க எல்லாருக்கும் தெரியும், கடல் ஆழமானது, அதனால ஆழிங்கிறது கடல்.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி. முதல்ல ஆழிக்கு கடல்னு பார்த்தோம்ல, இங்க ஆழிக்கு கடல்ன்ற அர்த்தம் கிடையாது. இங்க நாராயணனுடைய கையில் இருக்கக்கூடிய சக்கரம் ஆழி போல் மின்னி, வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, வலம்புரி சங்கு ஒலிப்பது போல நின்று அதிர்ந்து இடி முழக்கத்துடன். என்ன நடக்குது? இடி முழக்கத்துடன் தாழாதே சார்ங்கம் உதைத்த சர மழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் என்பாவாய். இதுலயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இது வந்து அந்த நீர் சுழற்சி, வாட்டர் சைக்கிள், அதை சொல்ற கருத்து அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த வாட்டர் சைக்கிள், நீர் சுழற்சியை பற்றி விஞ்ஞானம் கூறியது 18ஆம் நூற்றாண்டு. ஆனால் நம்முடைய ஆண்டாள் தன்னுடைய பாசுரத்தில் 8ஆம் நூற்றாண்டிலேயே இதனை வைத்திருக்கின்றார். ஆண்டாளுடைய காலம் 8ஆம் நூற்றாண்டு. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஸ்ரீ ராகவையங்கார் இதை பற்றி ஆராய்ச்சியை மேற்கொள்றாரு. ஆண்டாள் தன்னுடைய பாசுரத்திலேயே இதை குறிப்பிட்டிருக்காங்க. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. வெள்ளிங்கிறது விடிவெள்ளி, விடிவெள்ளி எழுகின்றது, அதே நேரத்தில் வியாழன் கோள் மறைகின்றது. ரெண்டும் ஒரே நேரத்துல நிகழ்கின்ற காலம். பல ஆண்டுகள் ஆராய்ச்சியில அது எந்த காலம் அப்படிங்கிறத கணக்கிட்டு பார்க்கும்போது கிபி 731ஆம் வருடம் டிசம்பர் 18 அதிகாலை 3:30 இருந்து 4:30 வரைக்கும் இந்த காலகட்டத்துல தான் இந்த வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று இந்த நிகழ்வு நடந்திருக்கு. நம்ம ஒரு சொல்ல பயன்படுத்துறோம் அப்படின்னா அது அந்த காலத்தில், இப்ப கணினின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம்னா இந்த காலகட்டத்துல உள்ளதுதான், இதுக்கு முன்னால கிடையாது. அது மாதிரி இந்த நிகழ்வு நடந்த காலகட்டத்தில் தான் இதை குறிப்பிட்டிருப்பான்றத இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. கிபி 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த 12-13 வயசு சின்ன குழந்தை ஆண்டாள். அப்ப பாடின பாட்டு தான். எத்தனை பாட்டு பாடியிருக்கா? திருப்பாவையில 30 பாடல்கள், 30 பாசுரங்கள் பாடியிருக்கா. இந்த 30 பாசுரங்களும் கலிப்பா என்ற யாப்பில் இயற்றப்பட்டவை. கலிப்பாங்கிறது கற்றறிந்த இலக்கண வல்லுநர்களுக்கே ஒரு சவாலான ஒரு விஷயம். அதுல 30 பாசுரங்கள் பாடியிருக்காங்க. எவ்வளவு ஒரு சிறப்பு! 12-13 வயசு சின்ன குழந்தை. அதே போல அடுத்து இவங்க எழுதின நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழியில பார்த்தோம்னா அதுல உள்ள சிறப்பு, அதுல 143 பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல ஒரு ஒரு வரியிலையும் ஒற்றெழுத்துக்களை நீக்கிவிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த எழுத்துக்களை எண்ணினா ஒரு ஒரு வரியிலையும் 12 எழுத்துக்கள் தான் இருக்கும். எல்லா வரியிலையும் 143 பாடல்கள்லையும் ஒவ்வொரு வரியிலையும் அப்படி இருக்கு. சின்ன 12-13 வயது குழந்தை எழுதிய பாடல்கள். இவ்வளவு சிறப்புடைய ஆண்டாள், இவரை பத்தி நம்ம ஒன்னொன்னா படிச்சுட்டு வரோம். இன்றைய அப்துல் கலாம், இன்றைய காலகட்டத்தில் உள்ள அப்துல் கலாம் நமக்கு சொன்ன வாசகம் கனவு காணுங்கள் இல்லையா? கனவு காணுங்கள் அப்துல் கலாம் மட்டும் இல்லை, இன்னைக்கு பெரிய பேச்சாளர்கள் எல்லாமே யாருக்குமே ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின் போது ஒரு இலக்கு நீங்க நிர்ணயிக்கிறீங்க, அதை அடையணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதை பற்றிய கனவு நீங்க காணணும். நீங்க அதை கனவில் கொண்டு வந்தா அதை அடைய முடியும் அப்படின்றத இன்றைய பேச்சாளர்கள் பேசக்கூடிய செய்தி. இது அன்னைக்கு ஆண்டாள் தன்னுடைய நாச்சியார் திருமொழியில வைக்கிறாங்க. ஆண்டாளுடைய கனவு என்ன? மார்கழி மாத நோன்பிருந்து கண்ணனையே தன்னுடைய கணவனாக கொள்ள வேண்டும்ங்கிறது தான் ஆண்டாளுடைய இலக்கு, அவங்களுடைய லட்சியம். அப்ப அதை பற்றிய கனவாக அமைந்ததுதான் நாச்சியார் திருமொழி. அந்த நாச்சியார் திருமொழி சொல்லும் போது அவங்க அந்த கல்யாணம், அந்த திருமணம், கண்ணனுடன் என்னுடைய திருமணம் எப்படி இருக்கும்? மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ். எப்படிப்பட்ட பந்தல் பாருங்க, முத்துப்பந்தல். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துப்பந்தல் கீழே என்னுடைய திருமணம் நடக்கணும்னு அவங்க கனவு காண்றாங்க. அதே போல கனவுனா நம்ம இது ஒண்ணு ஒன்னா எடுத்துக்கிட்டு எது நமக்கு தேவையோ எடுத்துட்டு மத்ததை விட்டுருவோம். இவங்க அப்படி இல்லை. அந்த திருமண நிகழ்ச்சியில ஒரு ஒரு சின்ன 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 செய்திகளையும் அழகா சொல்றாங்க. இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்திருந்து என்னை மனம் பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்டக்கணா கண்டேன் தோழி அப்படின்னு சொல்றாங்க. இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்து பேசுறாங்க இவங்கள பொண்ணு கேட்டு, ஏன்னா கண்ணனுக்கு பொண்ணு கேக்குறாங்க. அப்படி பேசி அந்தரி சூட்ட, அந்தரி மணமாலை சூட்டுறாங்க. அந்தரிங்கிறது யாரு? பொதுவா மணமாலை யார் சூட்டுவாங்க? பெண்ணுக்கு மணமாலை நாத்தனார் தான் சூட்டுவாங்க. அப்ப அந்தரிங்கிறது யாரு? நம்ம மகாபாரதத்துல படிச்சிருக்கிறோம் இல்லையா, கண்ணனுடைய பிறப்பன்றைக்கு வசுதேவன் தேவகி இருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலையில ஒரு பெண்ணை கம்சன் கொல்றதுக்கு துணிவானே, அந்த பெண் தான் அந்தரி. அவள் கண்ணனுடைய சகோதரி. அதனாலதான் அந்தரி சூட்டக்கணா கண்டேன்று அந்த வரிகளை நாச்சியார் திருமொழியில ஆண்டாள் வைக்கிறாங்க.
ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குபு புக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்ற காசு இல் கொற்றத்து ராமன் கதையரோ. இது கம்பராமாயணத்தில் கம்பன் பாடிய பாடல். அதாவது பாற்கடல் எவ்வளவு பெருசா இருக்கும், கடல் எவ்வளவு பெருசு, பாற்கடல் பால் நிரம்பிய பெரிய கடல். அது முன்னால ஒரு பூனை நிக்குது. அந்த பூனை நான் இது நக்கியே குடிச்சிருவேன்னு சொன்னா அது எவ்வளவு நகைப்புக்குரியதோ அது போல ராமனுடைய கதையை நான் கூறுவதும் என்று கம்பர் தன்னுடைய பாடல்களில் வைத்திருக்கிறார். இன்றும் திருப்பார் கடல் போல பெருகி வழிகக்கூடிய இன்பச்சுவை கொண்டது கோதையுடைய பாடல்கள். அந்த திருப்பார் கடலில் ஒரு சிறு துளியை நான் சுவைத்தேன். அந்த சிறு துளியின் 100ல் ஒரு பகுதியை உங்கள் முன் சமர்ப்பித்திருக்கின்றேன். இது போன்ற கோதை பாடல்களில் உள்ள அந்த பாற்சுவையை நீங்களும் பருகி மகிழுங்கள். நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.